Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து தற்போது அதிசாரமாக ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்றத்துடன் மாற்றங்கள், ஏற்றத்துடன் மாற்றங்கள், மாற்றங்கள் எல்லாமே ஏற்றத்துக்குரியதான். அது என்ன மாற்றமா இருந்தாலும் சரி, கல்யாணம் முடியாம இருக்கீங்களா, கல்யாணம் முடிச்சிடும். வேலை கிடைக்கல அலையிறீங்களா, வேலை கிடைச்சிரும். பதவி உயர்வு கிடைக்கலன்னு வருத்தப்படுறீங்களா, பதவி உயர்வு கிடைச்சிரும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இடத்துல வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்குன்னு இருக்கீங்களா, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிடும். அப்ப எல்லாமே ஏற்றம் தானே, எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தானே. மாற்றம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த விஷயமும் நடக்காது. எல்லா நல்ல விஷயங்களிலும் மாற்றம் ஏற்படும். எல்லா தேவையில்லாத பிரச்சனையும் மாற்றி அமைத்து நல்ல விஷயங்களாக குரு பகவான் கொடுக்க போகிறார். ஃபர்ஸ்ட் மகர ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னா, நீங்க உங்களுக்காக வாழ போறீங்க, அதான் உண்மை. இவ்வளவு நாட்களாக நீங்க பிறருக்காகவே வாழ்ந்துட்டீங்க. பிறருடைய பிரச்சனை, பிறருடைய செயல்பாடு, யாரையா நம்பி ஏமாறுறது, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு உங்களை ஆசை வார்த்தை தூண்டி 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 உங்களை அப்படியே கூடவே இருந்து உங்களை தூண்டி விடுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க சொல்றது உண்மைன்னு நம்புவீங்க. இந்த நம்பி நம்பி ஏமாந்ததுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல பெஸ்ட் லிஸ்ட் நீங்க தான். ஆனா அப்பயா நீங்க மாறிக்கிறீங்களா பாருங்க, நீங்க மாறவே மாட்டீங்க, திரும்பியும் நம்புறீங்க. ஏற்கனவே சிறு வயதிலிருந்து நீங்க பட்ட போராட்டம், நீங்க போராடி இந்த ஒரு அந்தஸ்தை அடைந்தது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுபவ பாடங்கள் இவ்வளவு இருந்தும் பல பேருக்கு அறிவுரை, பல பேர் பல நபர்களுக்கு அட்வை அட்வைஸ் பண்றது, பல நபர்களுக்கு பொருளாதாரத்தை ஹெல்ப் பண்றது, பல நபர்களுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கறதுல நீங்க வல்லமையான நபர்களாக இருந்தீங்க. இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. எல்லாருமே தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு உங்களை ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் தூக்கி போட்டாங்க.
அப்ப இனிமேலாவது நமக்காக வாழணும் எண்ணம் வருதுல உங்களுக்கு கட்டாயமா வந்திருக்கும். என்னை பொறுத்தவரை நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு உறுதியாக நமக்காக எப்ப வாழ்வோம், நம்முடைய குடும்ப உறவுகளுக்காக எப்ப நம்ம வாழ்வோம், நம்பி நம்பி ஏமாறாம எப்படி எப்பதான் நம்ம ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள இருப்போம் அப்படின்னு நினைக்கிங்கல்ல, அந்த ஏற்றத்தையும் அந்த பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஏழாம் பார்வை மூலமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வைங்கிறது சமசப்தம பார்வை உண்டு. ஆனா குரு இந்த காலகட்டங்கள்ல உச்ச நிலையில இருந்து, அவர் சாதாரண நிலையிலிருந்து ஏழாம் பார்வை பார்க்கறது வேற விஷயம், அவர் உச்ச நிலையில இருந்து பார்க்காரு. குரு கடகத்துல உச்சம். அப்ப கடகத்துல உச்சம் பெற்று உங்களை பார்க்காருன்னா உங்களுக்கு ஏற்றம் என்பது உறுதியாக உண்டுங்கிறத நம்ம தெளிவா சொல்லணும். ஏன்னா மகர ராசியில தான் குருபகவான் நீச்சம் அடைகிறார். அப்ப தன்னுடைய நீச்சம் பெற்ற ராசியை அவர் பார்க்கறது மூலமாக ஏற்றம் உண்டு. உங்களுக்கு திருமணம் முடியலையா, திருமணம் முடிஞ்சிடும். மன அழுத்தம் நிறைய இருக்கா, மன அழுத்தம் நீங்கிரும், கவலையே பட தேவையில்ல. முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்துல தடையை கொடுத்துக்கிட்டே இருக்காரா, இனிமே கவலைப்பட வேண்டாம். தடையை உடைச்சு குரு பகவான் என்ன பண்ணுவாரு, நாற்பத்தெட்டு நாள்ல உன் உன்னுடைய முயற்சிக்கான வெற்றி பாதை இதுதான்ங்கிறத வழி வகுத்து கொடுப்பார். உங்களுக்கு பாதையை ஒரு சரியான பாதையை கொடுக்க போறார். ரியாலிட்டி, நான் சொல்றது ரியாலிட்டி இது வந்து சரியா. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான நாள். இந்த அட்லீஸ்ட் இந்த நாற்பத்தெட்டு நாளாயாச்சும் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க வாழுங்க, சரியா? எனக்கு தெரியும், என்னுடைய மகர ராசி அன்பர்கள் நிறைய அன்பர்கள், மகர ராசி நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க படுற கஷ்டத்துல நான் பார்த்துருக்கேன். நான் வந்து என்னோட ஜாதகம் பக்கம் வந்தாலும் சொல்லுவேன், மகர ராசி, திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரங்களுக்காரங்களுக்குமே நான் பொதுவாக சொல்லுவேன், தயவுசெய்து உங்களுக்காக வாழுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் இனிமே சுயநலமா கூட இருந்துட்டு போங்க, தப்பு கிடையாதுங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசு வரையும் இன்னும் பொதுநலமா இருந்துட்டு இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் பலபடியும் போராடிக்கிட்டே இருப்பீங்களா? நீங்க நூறு வயசு வரையும் வாழ்வீங்க பொதுவாகவே. ஆனா போராட்டம் எவ்வளவு நாள்? ஒரு ஒரு லிமிட்டை தாண்டி போராடுறதுக்கான அங்கே எனர்ஜி வேணும்ல. அப்ப இனிமே அந்த எனர்ஜி பவர் உங்களுக்கு குரு கொடுப்பதுலே குரு கொடுப்பது மூலமாகவே பயன்படுத்திக்கணும், நல்லா இருக்கும். அதே போல லாபங்கள் அதிகரிக்கும். சொந்தமா தொழில் பண்றீங்கன்னா உங்களுடைய லாபம் அதிகரிக்கும். புதிய இடமனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்க வாங்கி போட்ட இடங்களே நல்ல விற்பனைக்கு வரும். தேவைன்னா விற்றுக்கோங்க, இல்லைன்னா பேசாம வச்சுக்கோங்க, விற்காதீங்க. இடத்த மட்டும் எப்பவுமே மகர ராசிக்காரங்க விற்கவே கூடாது. சொந்த இடத்த வித்துட்டு தான் பல நபர்கள் மகர ராசிக்காரங்க படாத பாடுபட்டுக்கிறீங்க. அதனால முடிஞ்ச அளவு மகர ராசிக்காரங்க சொந்த வீடையோ சொந்த இடம் காலி இடத்த விற்கிறத முற்றிலும் தவிர்க்கணும். ஏன் இதை சொல்றோம்னா, செவ்வாய் உங்களுடைய ராசியில தான் உச்சம் அடைகிறார். அப்ப கா எம்டி இடத்த வித்தீங்கன்னா எம்டி ஆயிருங்க. இதான் ரியாலிட்டி. ஸோ கவனமா இருங்க, சரியா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபம் அதிகரிக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள், இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் அனைவருமே உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறாங்க. இவ்வளவு நாட்களாக இந்த பக்கம் இருந்து எது உதைச்சாங்க, அந்த பக்கம் இருந்து குத்துனாங்க, கடைசியில ஏன்டா இருக்கேன்னு நினைச்ச மகர ராசி இனிமேல் தாண்டா என் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுக்க போகிறது. அப்ப மகர ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சா ஏற்றம் இருக்கும் அப்படின்னா, வீரபத்திரர் வழிபாடை செய்வது மூலமாக உங்களுடைய வீரம், விவேகம், வெற்றி என்ற வார்த்தைகளை நீங்கள் உறுதியாக வார்த்தைகளாக இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையாக உணரக்கூடிய அளவுக்கு வீரபத்திரருடைய வழிபாடு உங்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவேனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.